ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது வெளியான நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்புகளை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நகைக்கடன் தள்ளுபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடமும், அதாவது இந்த எலெக்ஷன்லேயுமே வந்து இருக்குது அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அது யார் யாருக்கு, அதற்கான தகுதிகள் வந்து என்னென்ன லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க்லலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து என்ன அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற ரெகுலரான கவர்மெண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் வந்து ஐந்து சவரன் நகைக்கடன் தள்ளுபடி ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐந்து சவரன் நகைக்கடன் தள்ளுபடி நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் நகை வைக்காதவங்க கூட இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் எக்கச்சக்கமான பேர் எல்லா மாவட்டங்கள்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த கூட்டுறவு வங்கியில் தான் வந்து தங்களுடைய நகையை வச்சுருக்காங்க. எதனால அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். அதே போல் இந்த எலெக்ஷன் தேர்தல் வரப்போகுது இல்லையா, இந்த தேர்தல் பரப்புரைகளில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நகைக்கடன் தள்ளுபடி ஆனது போலவே இந்த எலெக்ஷனும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ வந்து கடந்த முறை போலவே யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும், யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும் அப்படின்ற லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர்களுக்கு உண்டு, இவர்களுக்கு கிடையாது, அந்த மாதிரியான லிஸ்ட்டு வந்து எடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ தனியார் வங்கியில் வைக்கிறதுக்கு பதிலாக கவர்மெண்ட் வங்கியிலேயே நிறைய பேர் வைக்கிறாங்க. இனிமேட்டுக்கு போகிறவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் இனிமேல் நகைக்கடன் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. நகைக்கடன் இதற்கு மேலே கொடுக்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட நிறைய பேர் நகைக்கடன் தள்ளுபடிக்கு கூட்டுறவு வங்கியிலே வச்சுட்டாங்க, இனிமேல் வைக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடனுக்கு வந்து நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்படி வச்சவங்க எல்லாருக்குமே தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நிறைய வந்து ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் தகுதி உடையவர்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐந்து சவரன் நகை கடன் தள்ளுபடி ஆக போகுது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு சவரன் வர அஞ்சு சவரன் நகை தள்ளுபடி ஆகும். நீங்கள் எத்தனை சவரன் வச்சுருந்தாலும் ஐந்து சவரன் நகை தள்ளுபடி ஆகும். இப்போ வந்து கூட்டுறவு வங்கியில் லிஸ்ட்டு வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து நகை கடன் வாங்கியிருக்கிறாங்க, யார் யார் எத்தனை வருடங்களாக அந்த நகையை அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க, எத்தனை முறை வந்து அவங்க வட்டி கட்டியிருக்கிறாங்க, இதற்கு முன்னாடி கடந்த தேர்தலப்போ இவங்க நகைக்கடன் பெற்றாங்களா, நகை அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆச்சா, இந்த மாதிரி ஐந்து சவரன் நகைக்கடன் தள்ளுபடி அவங்களுக்கு ஆச்சா, இவங்க எத்தனை சவரன் நகை கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற லிஸ்ட்டை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்து கூட்டுறவுத்துறையில் எல்லா வங்கிகளுக்குமே இந்த நோட்டீஸ் வந்து போயிடுச்சு. தமிழக அரசுகிட்டேருந்து நோட்டீஸ் வந்து போயிடுச்சு. நகைக்கடன் வச்சவங்கள லிஸ்ட்டை வந்து எடுங்க, அதாவது தகுதியானவர்களுடைய லிஸ்ட்டை வந்து எடுத்து நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும். சரி, எனக்கு ஆகுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. எங்களுக்கு ஆகுமா? ப்ரைவேட் பேங்க்கில் வச்சுருக்கோம், நாங்கள் கனடா பேங்க்கில் வச்சுருக்கோம், இந்தியன் பேங்க்கில் வச்சுருக்கோம், இது வந்து ஆகுமா அப்படின்னு சொல்லியுமே நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வேறு ஏதாவது இந்த கூட்டுறவு வங்கி இல்லாது, கவர்மெண்ட் பேங்க் கூட்டுறவு வங்கி இல்லாது வேறு நீங்கள் கவர்மெண்ட் பேங்க், ஸ்டேட் பேங்கோ இந்தியன் பேங்கோ இந்த மாதிரியான பேங்க்லலாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆகாது. அது வந்து எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி நான் வேறு பேங்க்கில் வச்சுருக்கேன், கனடா பேங்க்கில் வச்சுருக்கேன், இந்தியன் பேங்க்கில் வச்சுருக்கேன், ஆகுமா அப்படின்னு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டவுட்டபுளான ஒரு விஷயந்தான். ஸோ இதுலேயுமே யார் யாருக்கு ஆகும், யார் யாருக்கு ஆகாது அப்படின்ற லிஸ்ட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யார் யாருக்கு ஆகாது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அரசு ஊழியராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யார் இருக்கிறாங்க அது வந்து பிரச்சனை இல்லை. உங்கள் பேரில் நீங்கள் நகை வச்சுருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து அரசு ஊழியராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் நீங்கள் வருமான வரி கட்டுபவரா, இன்கம் டேக்ஸ் கட்டுறவரா, அதாவது வருமான அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ இருக்குது அப்படின்றது இல்லைங்க, அதை தாண்டி நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வரி கட்டுவீங்க. ஸோ அந்த மாதிரி வரி கட்டுறவராக இருந்தால் வந்து உங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற விஷயம் வந்து ஆகாது. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இரண்டு விஷயந்தான்.
அதற்கப்புறமா யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும்? மகளிர் உரிமை தொகை நீங்கள் வாங்குபவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும். ஏன்னா மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் நமக்கு தகுதியானவர்களுக்கு தான் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து கொடுத்தாங்க, இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கிறது. இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் மகளிர் உரிமை தொகை வாங்குபவராக இருந்தால் உங்களுக்கு ஆகும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்கள், பிஹெச்எஸ் அட்டைதாரர்கள், இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும். அதற்கப்புறமா யார் யாரெல்லாம் வந்து உங்களுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டும் உங்கள் வங்கி கணக்கோடு நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்களோ, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களோட பேன் கார்டும் உங்கள் ஆதார் கார்டோடைய நம்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருக்கணும். அதன்படி நம்ம வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று ஆகும். ஸோ கடந்த முறை நான் நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருந்த இந்த முறையும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி புதிதாக இந்த டைம் வந்து வச்சவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமானவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வந்து புதுசாக வச்சுருக்கிறவங்க நீங்கள் வந்து உங்களுக்கான தகுதிகள் நான் சொல்கிற மாதிரி இந்த தகுதிகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று உங்களுக்கு ஆயிடும். ஐந்து சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.